Decode the world unfiltered. இரண்டு செய்திகளை decode செய்ய இருக்கின்றோம். டூம்ஸ்டே, உலக அழிவு நாள் என்னது அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். அப்படி ஒரு நாள் வந்தால் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு உலக பணக்காரர்கள் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கிரேசியான ஒரு செய்தி தான் முதல் செய்தியாக நம்ம decode செய்ய இருக்கிறோம். கேத்தரின் ஃபிட்ஸ் அப்படிங்கிற அமெரிக்க அரசில் இருந்த ஒருத்தர் 1998ஆம் ஆண்டு முதல் 2015ஆம் ஆண்டு வரை அதற்கு இடைப்பட்ட காலத்தில் $21 Trillion 170 பதுங்கு குழிகளை கட்டுவதற்கு பயன்படுத்தியதாக ஒரு அதிர்ச்சி தகவலை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. யார் இந்த கேத்தரின் ஃபிட்ஸ், அவங்க சொல்கிறதுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழலாம். அவர் புஷ் ஜூனியர் இருந்த காலத்தில் அவர் அமெரிக்க அதிபராக இருந்தபோது வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறையினுடைய உதவி செயலாளராக பணியாற்றியிருக்கிறார். இயற்கை பேரழிவுகளால் உலகம் அழியும் நிலை ஏற்பட்டால் அல்ட்ரா ரிச் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உலக பணக்காரர்கள் பாதுகாப்பாக இருப்பதற்காக பதுங்கு குழிகள் கட்டியதாக அவர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். ஃபிட்ஸனுடைய இந்த தகவல் உறுதிப்படுத்தப்படாத ஒன்று அப்படின்னாலும் இயற்கை பேரழிவு ஏற்பட்டால் அல்ட்ரா ரிச் மக்கள் என்ன செய்வார்கள் என்ற கேள்வி கவனத்தை பெற்றிருக்கிறது. புகழ்பெற்ற பொருளாதார நிபுணர் மார்க் ஸ்கிட்மோர் அவர் 2017ஆம் ஆண்டு அமெரிக்க பாதுகாப்பு மற்றும் வீட்டு வசதி துறையில் ட்ரில்லியன் கணக்கான டாலர்கள் மாயமானதாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இப்போ இதன் அடிப்படையில் தான் கேத்தரின் ஃபிட்ஸுடைய அந்த கருத்தும் வெளிவந்தது. பணக்காரர்கள் ஒளிந்து கொள்வதற்கு பதுங்கு குழிகள் கட்டி அந்த பணத்தை செலவிட்டதாக அவர் ஒரு புகாரை அல்லது விமர்சனத்தை கருத்தை முன்வைத்திருக்கிறார். இந்த பதுங்கு குழிகள் பணக்காரர்கள் மற்றும் சக்தி வாய்ந்தவர்களுக்கு அடைக்கலம் அளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறதாக ஃபிட்ஸ் சொல்றார். பதுங்கு குழிகள் மிகவும் ரகசியமான நிலத்தடி போக்குவரத்து அமைப்பால் இணைக்கப்பட்டிருப்பதாகவும் ஃபிட்ஸோடைய ஸ்டேட்மெண்ட் சொல்லுது. ஃபிட்ஸ் சொல்றதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்க, அல்ட்ரா ரிச் மக்கள் டூம்ஸ் டேயை எதிர்நோக்கி பல முன் எச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்து வருவதாகவே கூறப்படுகிறது. பொதுவாக அப்படியான ஒரு அபிப்பிராயம் பல நேரங்களில் பலவிதமான கட்டுரைகள் மூலமாக வந்திருக்கிறத பார்க்கிறோம். சேஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்க நிறுவனம் ஒன்று வாஷிங்டனுக்கு வெளியே ஆடம்பர நிலத்தடி கோட்டைகளை கட்டும் திட்டத்தை தொடங்குவதாக அறிவித்திருந்தது. அடுத்த ஆண்டு முடிவு பெற உள்ள இந்த திட்டத்திற்கு ஏரி என பெயர் சூட்டியிருக்கிறாங்க. உலகின் மிக முக்கியமான செல்வந்தர்கள் 625 பேருக்கு பங்கர்கள் கட்டித்தரப்படும் அப்படிங்கிறது தான் இந்த சேஃபோடைய அறிவிப்பு. இதனுடைய மதிப்பு மட்டும் 2500 கோடி அப்படின்னு அந்த நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. சேஃப் நிறுவனத்தில் பதிவு செய்த வாடிக்கையாளர்கள் எப்போதெல்லாம் தங்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் பதுங்கு குழியில் பதுங்கிக் கொள்ளலாம் எனவும் கூறியிருக்கிறது. நினைத்து பார்க்க முடியாத வசதிகளை ஏரி அளிக்கும் அப்படிங்கிறது தான் சேஃப் நிறுவனத்துடைய ஒரு ஸ்டேட்மெண்ட். செயற்கை நுண்ணறிவோட கூடிய மருத்துவம், உலகின் மிகச்சிறந்த உணவு வகைகள், உட்புற நீச்சல் குளங்கள், குளிர் நீர்வீழ்ச்சி மையங்கள், அப்புறம் ஐவி சிகிச்சை அறைகள் கூட இருப்பதாக இந்த நிறுவனம் தெரிவிக்குது. அப்படியான பங்கர்களில் இந்த பங்கர்னு நம்ம சொன்னாலும் கூட இந்த நிலத்தடி அரண்மனைகளை சொந்தமாக்கி கொள்வதற்காக ஏராளமான பணக்காரர்கள் தங்களை அணுகியிருக்கிறார்கள் அப்படின்னு இந்த சேஃப் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. டூம்ஸ்டேவை எதிர்நோக்கி பணக்காரர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது பல ஆண்டுகளாகவே ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஒன்று தான். அதாவது இது இந்த டூம்ஸ்டேனா ஒரு நாளில் வந்துருதா அப்படின்னு இல்லை, ஏதாவது ஒரு நெருக்கடி வருகிறது அல்லது ஒரு பெருந்தொற்று வருகிறது, பேரழிவு வருகிறதுனா தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான முயற்சியாக தான் இதை செய்கிறாங்க. இந்த டூம்ஸ்டேவை எதிர்நோக்குவதற்காக பணக்காரர்கள் பல ஆண்டுகளாக சில முயற்சிகள் செய்கிறோம்னு சொல்கிறார் இல்லையா, இதை வலுப்படுத்தும் விதமாகத்தான் 2018ஆம் ஆண்டே 7 முக்கிய தொழில்நுட்ப நிறுவனங்களின் தலைவர்கள் நியூசிலாந்தில் நிலத்தடி அரண்மனைகளை வாங்கியதாக செய்திகள்லாம் வெளிவந்துச்சு. அப்போ அமெரிக்க தொழில்நுட்ப ஜாம்புவான் பீட்டர் டியல் அப்படிங்கிறவர் நியூசிலாந்துக்கு செல்ல தயாரானதாக கூட அப்போ சொல்லப்பட்டது. பீட்டர் டியல் பேபால் மற்றும் பாலண்டியர் டெக்னாலஜிஸ் நிறுவனங்களுடைய இணை நிறுவனராக இருக்கக்கூடிய ஒருத்தர். உலகின் பணக்காரர்கள் பட்டியலில் 103வது இடத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர். இதே போல் நம்ம மார்க் இருக்கார் இல்லையா, மார்க் சக்கர்பர்க் கவாய் தீவில் 1400 ஏக்கர் பரப்பளவில் கட்டி வரக்கூடிய காம்பவுண்ட் மிகப்பெரிய பதுங்கு குழியை உள்ளடக்கியதாக ஒரு செய்தியும் கூறப்படுது. இதெல்லாம் வந்து நிறைய ஹேச்சியங்களாக உலா வரக்கூடிய அம்சங்கள், செய்திகளாகவும் மெயின் ஸ்ட்ரீமில் அப்பப்போ வந்து கொண்டு இருக்கக்கூடிய செய்திகளாகவும் இருக்குது. இதை அமைத்து வரக்கூடிய ஊழியர்களிடம் ரகசிய காப்பு ஆவணங்களில் கையெழுத்து பெறப்பட்டுள்ளதாக செய்திகள் வரக்கூடியதையும் பார்க்கிறோம். ஹாலிவுட் நட்சத்திரங்களில் கிம், அதே போல் டாம் குரூஸ் இவங்கெல்லாமும் நிலத்தடி அரண்மனைகளை அமைத்திருக்கிறார்கள் அப்படின்ற செய்திகளை பார்க்கிறோம். ஒரு பக்கம் பணக்காரர்கள் நிலத்தடி அரண்மனைகள், விண்வெளி பயணம் அப்படின்னு தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான திட்டமிட்டு வரக்கூடிய நிலையில் சாமானிய மக்கள் ஒரே ஒரு வீட்டை சொந்தமாக்கிக் கொள்வதே ஒரு பெரும் கேள்வி. வாழ்க்கை முழுக்க அதுக்காக ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிதான் உலகம் முழுக்க இருக்கக்கூடியது. இது ஒரு விசித்திரமான ஒரு செய்தி அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த செய்தியை நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். இன்னும் இதில் வந்து நம்பக்கூடியதும் நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டதும் அப்படின்னு பல விஷயங்கள், அப்புறம் உறுதி செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்லாம் நிறைய இருக்குது.
ரெண்டாவதாக ஒரு செய்தி பார்க்குறோம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எப்போது என்ன செய்வார் அப்படின்னு தெரியாத சூழலில் நியூயார்க் வங்கியிலிருந்து அங்கே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தங்கத்தை தங்களுடைய நாட்டிற்கு திரும்ப கொண்டு வர வேண்டும் அப்படின்னு முடிவெடுத்திருக்கிறது, அல்லது அந்த முடிவெடுக்க வேண்டும்னு அந்த நாட்டினுடைய கட்சிகள்லாம் வலியுறுத்த தொடங்கியிருக்காங்க. எந்த நாடுன்னு கேட்குறீங்களா? ஜெர்மன் நாட்டில் தான் அப்படியான ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அன்பிரடிக்டபிள் அதிபராக வலம் வரக்கூடியவர் டொனால்ட் ட்ரம்ப். வரி விதிப்பு, கல்வி நிறுவனங்களில் வெளிநாட்டு மாணவர்களுக்கு தடை, வெளிநாட்டை சார்ந்தவர்கள் வெளியேற்றம் அப்படின்னு கணிக்க முடியாத பல நடவடிக்கைகளை தடாலடியாக எடுத்து வரக்கூடியவர் ட்ரம்ப். ட்ரம்ப்போடைய இந்த நடவடிக்கைகள் அந்த நாட்டு மக்களுக்கு மட்டுமல்லாமல் பிற நாடுகளின் தலைவர்களுக்கும் கூட கவலையை, அச்சத்தை ஏற்படுத்தி வரக்கூடியதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ட்ரம்ப் குறித்த தன்னுடைய அச்சத்தை வெளிப்படையாக கூற தொடங்கி இருக்கிறது ஜெர்மன். ஜெர்மன் நாட்டுடைய மிகப்பெரிய வங்கி பண்டஸ் பேங்க். இங்கு 3352 டன் தங்கம் இருப்பு இருக்குது அந்த வங்கியில். இது உலகின் இரண்டாவது பெரிய இருப்பு. தங்கம் வந்து இருப்பு வைக்கப்பட்டிருக்கிறதுல இரண்டாவது பெரிய அளவுக்கான டெபாசிட் அப்படின்னு வச்சுக்கலாம் நம்ம, அந்த கைவசம் வச்சிருக்கிறாங்க. தங்க இருப்பில் முதலிடத்தை பிடித்திருக்கக்கூடிய நாடு வழக்கம் போல அமெரிக்கா தான். அமெரிக்கா 8134 டன் தங்கத்தை இருப்பாக கொண்டிருக்கிறது, கையிருப்பாக வைத்திருக்கிறது. இந்த பேங்க் சொன்ன இல்லையா, பண்டஸ் பேங்க், இதோடைய மொத்த தங்க இருப்பில் மூன்றில் ஒரு பகுதி, அதாவது 1236 டன் தங்கத்தை நியூயார்க்குடைய மத்திய வங்கியில் வைத்திருக்கிறாங்க, ரிசர்வ்ல. ஏன் ஜெர்மனி தங்கத்தை கொண்டு போய் நியூயார்க்கில் வைக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். அதுக்கும் காரணம் இருக்கு. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ஜெர்மனியின் பொருளாதாரம் வலுப்பெற்ற போது 1950லிருந்து 1960ஆம் ஆண்டுகளில் அதனுடைய வர்த்தக உபரியை தங்கமாக மாற்றியது அந்த நாடு. பனிப்போர் காலத்தில் சோவியத் யூனியன் மேற்கு ஐரோப்பிய நாடுகள் மீது தாக்குதல் நடத்தும் அப்படிங்கிற அச்சத்தில் தான் தங்களுடைய தங்க இருப்பை தனது கூட்டணி நாடுகளில் பத்திரப்படுத்திய நாடாக ஜெர்மன் இருக்குது. அப்படி பத்திரப்படுத்தியது தான் நியூயார்க்கில் இருக்கக்கூடிய அந்த மூன்றில் ஒரு பங்கு தங்கம். லண்டன், நியூயார்க் மற்றும் பாரிஸ் நகரங்களில் ஜெர்மனுக்கு சொந்தமான தங்கம் அப்படிங்கிறது இருப்பு வைக்கப்பட்டது. அங்கே இருக்கக்கூடிய வங்கிகளில் அது வைக்கப்பட்டிருக்கிறது. நியூயார்க்கினுடைய தங்க இருப்பை ஜெர்மன் வைத்ததுனால இரு நாடுகளுக்கும் இடையிலான இராணுவ உறவும் வலுப்பெற்றது. அதாவது அமெரிக்காவுக்கும் ஜெர்மனிக்குமான இராணுவ உறவு வலுப்பெற்றது. இதன் காரணமாகவே ஜெர்மனை சுற்றி அமெரிக்க இராணுவ முகாம்கள், பயிற்சி பகுதிகள் மற்றும் விமான தளங்கள் ஆகியவை அமைக்கப்பட்டன. இதெல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக நம்ம பார்க்க வேண்டியது. அமெரிக்காவுடைய மிகப்பெரிய விமான தளங்களில் ஒன்றான ராம்ஸ்டீன் ஏர்பேஸும் ஜெர்மனியில் தான் இருக்குது. அதே போல் தற்போது நியூயார்க் மத்திய வங்கியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தங்கத்தை நாட்டிற்கே திரும்ப கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்க தொடங்கியிருக்கின்றன ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த எதிர்க்கட்சிகள். ஜெர்மனியுடைய வரி செலுத்துவோர் கூட்டமைப்பு கடந்த வாரம் பண்டஸ் பேங்க் மற்றும் நிதி அமைச்சகத்திற்கு எழுதிய கடிதத்தில் அமெரிக்காவில் சேமித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தங்கத்தை திருப்பி எடுத்து வருமாறு ஒரு கோரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. நியூயார்க் மத்திய வங்கியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர ட்ரம்ப் திட்டமிடுகிறார் அப்படிங்கிற செய்திகள் வருகிறது. இதனால் நம்முடைய நாட்டிற்கு தங்கத்திற்கு, நம்முடைய தங்கத்திற்கு ஆபத்து ஏற்படலாம். எனவே வரி அப்படின்னு சொல்லக்கூடிய வரி செலுத்துவோர் கூட்டமைப்பு அதனுடைய தலைவர் மைக்கேல் ஜேகர் இந்த கூற்றை குறிப்பிட்டிருக்கிறார். நியூயார்க் மத்திய வங்கி தலைவர் ஜெரோம் பாவல் அவரை தொடர்ச்சியாக விமர்சித்து வருகிறார் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். இதுவும் ஜெர்மனுடைய அச்சத்துக்கு ஒரு காரணமாக இருக்குது. ஏன்னா இப்போ தான் ஒரு யூனிவர்சிட்டியை தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணார். இப்போ அந்த யூனிவர்சிட்டியில் வெளிநாட்டு மாணவர்களுடைய உடனடியாக 72 மணி நேரம்லாம் கொடுத்தாரு. அப்படி பல நேர நடவடிக்கைகளை அதிரடியாக எடுக்கிறதுனால ஜெர்மனில் இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் இந்த ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது, நம்முடைய தங்கம் பாதுகாப்பாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வி. 2013ஆம் ஆண்டிலும் இதே போன்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. அப்போது பண்டஸ் பேங்க் நிர்வாகம் பாரிஸ் வங்கியிலிருந்து 300 டன் தங்கத்தையும் நியூயார்க் வங்கியிலிருந்து 300 டன் தங்கத்தையும் திரும்ப பெற்றது. 2020ஆம் ஆண்டில் தங்க இருப்பு, அவங்களுடைய கோல்டு ரிசர்வ் இருக்கு இல்லையா, அது சரிபாதி தங்களுடைய சொந்த நாட்டில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இலக்கு நிர்ணயித்து செயல்பட தொடங்கியது பண்டஸ் பேங்க். அதில் வெற்றியும் பெற்றது. இப்போது தனக்கு சொந்தமான தங்கத்தை திரும்ப பெற ட்ரம்ப் ஒப்புக்கொள்வாரா அப்படிங்கிற சந்தேகத்தையும் ஜெர்மன் எதிர்க்கட்சிகள் எழுப்புறாங்க. அதுவும் கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஒரு கிரேசியான ஒரு அதிபர் எந்த முடிவை எப்போது எடுப்பார் என்கிற நிலை இருக்கக்கூடிய நிலையில் இந்த மாதிரியான சில முடிவுகளும் கூட வரக்கூடியதை பார்க்குறோம். ஜெர்மனில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள், அங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள், இவங்கெல்லாம் தங்களுடைய நாட்டினுடைய தங்கத்திற்கான ஒரு பிரச்சனை சிக்கல் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் நியூயார்க்கில் இருக்கக்கூடிய அந்த தங்கத்தை திரும்ப கொண்டு வர வேண்டும் என்று அங்கே இருக்கக்கூடிய வங்கிக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு செய்தி. இதுவும் இந்த வாரத்தில் கவனம் பெற்ற ஒரு செய்தியாக மாறி இருக்கிறது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.